அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் நாற்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறை டு திருவாரூர் மெயின் ரோட்டில் ஒரு நூறு மீட்ரு தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகாவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் சீனிவாசபுரம் அருகில் பொன்னி நகரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. தெற்க பார்த்த மனையாக இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நிறைய பேர் சீனிவாசபுரம் பொன்னி நகரில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ஒரு பிளாட்டாகவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன், ரோடு வசதி எல்லாமே அமைந்துள்ளது. சீனிவாசபுரம் கடத்தரும் பக்கத்திலே இருக்குது. மேகனா ஸ்கூல்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.